ஒருத்தன் வந்து எந்த வேலையுமே இல்லையா, வேலையே இல்லை. யார் கேட்டாலும் எனக்கு ஒரு வேலையுமே கிடைக்கல, எனக்கு வேலையே கிடைக்கலப்பா, எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் போய் உட்காந்துருவேணாம். அப்போ ஒரு காவி வேஷ்டியை கட்டிக்கிட்டு போய் ஒரு நாள் யதார்த்தமாக கோயிலில் இது மரத்தடியில் உட்காந்துருந்துருக்கேன். அங்கே பார்த்தவங்க பூரா மரத்தடியில் இருக்கவும் ஏதோ ஒரு சாமியார் போல் அப்படின்னு நினச்சிட்டு எல்லோரும் கும்பிட்டுட்டு ஒரு காணிக்கையை வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். ஆ காசு.
ஒரு நாளைக்கு வருமானம் பத்து ரூபா கிடச்சிருக்கு, ஒரு நாளைக்கு இருபது ரூபா கிடச்சிருக்கு. தினம் அவன் காலையில் எழுந்துச்சு இதே மாதிரி குளிச்சுட்டு காவி வேஷ்டியை கட்டிட்டு போய் அங்கே உட்காந்துட்டேன். ஒரு மூணு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம் உட்காந்துட்டாருங்க. வர்ற பூரா போட்டுட்ருக்காங்க. அப்போத்தே நினச்சேன், வாங்கக்கா, அப்போத்தே நினச்சேனா இதுவும் ஒரு வேலைதே அப்படின்னு சொல்லி.
அக்கா. ஆ.
அப்போ அவனுக்கு கஷ்டமாக இருந்துச்சான், வேலையே இல்லைன்னு நினச்சிட்டு சும்மா போய் பொழுது போகுதுன்னு உட்காந்துருந்தேன்.
ம்.
இன்னைக்கு வந்து அவன் வந்து என்ன பண்ணுறேன், அவனுக்கு அது வேலையாகவே மாறிடுச்சு.
வருமானம் வருதுல்ல.
வருமானம் வருது, அது வந்து அவனுக்கு வேலையாக மாறிடுச்சு.
வேலை
காலையில் எழுந்திரிக்கணும், குளிக்கணும், பட்டை போடணும், அங்கே போய் உட்காந்துருக்கணும், வர்றவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லணும்.
அவனே உட்காரு. அதுதான் சொல்கிறேன். ஆ.
அது அவனுக்கு வேலை ஆயிடுச்சு. இப்போ என் பைரவிக்கு மாதிரி அம்மா சுற்றி முற்றி என்னையத்தையும் சொல்ல. இப்போ நான் உண்டு என் வேலை உண்டு, ஆத்தாவை கும்பிட்டுட்டு நான் வந்துட்டு இருந்தேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், காலையில் எழுந்திரிக்கணும், குளிக்கணும், வீடு வாசலை சுத்தப்படுத்தி வச்சுட்டு வர்றவங்களுக்கு வாக்கு சொல்கிறேன். அதனால வந்து வேலை இல்லைன்னு இல்லை, நாம் எந்த வேலையை வந்து செய்கிறோமோ அது அது எந்த வேலை நமக்கு அது உறுதுணையாக ஒத்துழைக்குதோ அது வேலைதே. இதுவும் வேலைதே. இப்போ எல்லாரும் நினைப்பாங்க, இவங்க சாமி பார்க்குறாங்க, இது கஷ்டமில்லாத வேலை, நல்லா அவங்களுக்கு வருமானம் வரும்னு நினைக்கிறாங்களாம். எங்கள் அம்மா அவங்கள்ட்ட சொல்ல சொல்லுது, இது அப்படி இல்லை, இதுலேயும் கஷ்டம் இருக்கான்.
ஆமாம்.
பார்க்குறோம் சொல்லுவாங்க, பரவாயில்ல இன்னைக்கு ஒரு ரெண்டு குறி பார்த்தா அவங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைக்குது, இவ்வளவு கிடைக்குது, என்ன நாலு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டாக எங்கள் அம்மா வந்து யாருக்கும் மாற்றி சொன்னதில்லை, பொதுவாக சொல்கிறேன். அப்போ வந்து எனக்கும் அது வேலைதே. காலையில் எழுந்திரிக்கணும், நான் சாப்பிட்டுட்டு இருக்கப்போ ஒருத்தர் வருவாங்க, நான் சமைச்சிக்கிட்டு இருக்கப்போ ஒருத்தர் வருவாங்க, நான் ஒரு இடத்துக்கு பிறப்பிக்கிட்டு இருப்பேன் அப்போ வருவாங்க.
ஆ.
அப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க சாமியார் சாமி பார்க்குறவங்க இவங்கெல்லாம் வந்து ம மக்களுடைய கருத்து என்னென்னா வந்து அவங்க ஈஸியாக நினைக்கிறாங்களாம். அது ஒன்றும் ஈஸியெல்லாம் இல்லை, அதுலேயும் உட்காந்து பார்த்தாதே அதோடைய கஷ்டம் தெரியுமா நினைக்கிறாங்க.
ம். ம்.
இது என்ன சாமி பார்க்குற எழுதேனே, இது என்ன ஈஸியான வேலை, சும்மா உட்காந்தேன்னு சொல்கிறாங்க வைக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அதில் எவ்வளவு கஷ்டம் இருக்குன்றதை ஆத்தா உணர வைக்கிறா, எல்லாருக்கும் சொல்கிறா. இப்போ நான் யூடியூப்பில் எல்லாரும் பார்ப்பாங்க நான் சொல்கிற கதையை, எவ்வளவோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு தெய்வத்தை ஒரு மேலே இறக்கி இந்த கலியுகத்தில் உங்களுக்கு நடக்கிறத சொல்கிறது வந்து பெரிய விஷயம். ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட வந்தவர், நீங்கள் நடமாடுற தெய்வமான்னு சொன்னார். தெய்வம் ஒரு இடத்துலதே உட்காந்துருக்குமா, அவங்கள்ட்ட போய் நம்ம க நிறவுரை சொல்லிட்டு வரா. ஆனால் இந்த கலியுகத்தில் நீங்கள் வந்து நடமாடுற தெய்வமா அப்படின்னு சொன்னார். உண்மை.
அப்போ சாமி பார்க்குறது வந்து ஒரு சின்ன காரியம் இல்லை, சின்ன வேலை இல்லை. அவங்க எவ்வளவு வந்து பக்தியை உள்ளத்தில் வச்சு அவங்க அந்த தெய்வத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கடமைப்பட்டு அந்த தெய்வம் வந்து இவ்வளோ ஒரு உறுதுணையாக அந்த மக்கள்கிட்ட பேசுது, உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்குதுன்னா வந்து இது சின்ன விஷயம் இல்லை, இது வந்து பெரிய விஷயம். பார்க்குறவங்க சாதாரணமாக சொல்கிறாங்க, இது என்ன சாமி பார்க்குறவங்க அப்படின்றத ஒரு எல்லாருமே வந்து விரும்பி சொல்கிறவங்க இருக்காங்க. விரும்பாத ஒரு சிலர் வந்து அதை வந்து கொச்சப்படுத்துகிறாங்க, என்ன சாமி பார்க்குறா, என்ன சொல்லுது அப்படின்ற மாதிரி. நம்மளை யாரும் இன்ன வரைக்கும் சொன்னதில்லை, ஆத்தாவை சொன்னதில்லை, பொதுவாக சொல்கிறேன், பொதுவாக அப்படி சொல்கிறாங்க. அப்படி இல்லை, ஒருத்தர் வந்து ஒருத்தரோட தெய்வத்தை வந்து இறக்கி அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து பெரிய இந்த கலியுகத்தில் பெரிய விஷயம். இது ஈ ஆ ஒரு சிலர் அப்படி இருக்காங்க, ஈஸி இல்லை.
அது ஒரு சிலர் அப்படி இருக்காங்கல்லக்கா. அதை நம்ம
தெய்வத்தை நம்ம மேலே இறக்குறப்ப வந்து எவ்வளோ உடம்புடைய இது இருக்கும் அப்படின்றத வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தில் வந்து தெய்வம் வந்து ஒரு மனுஷன் மேலே இறங்கி பேசுதுன்னா வந்து அவங்களுக்கு எவ்வளவு பக்தியாக இருந்திருப்பாங்க, அந்த தெய்வம் வந்து அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்றப்ப வந்து நம்ம வந்து மதிக்கணும். முத ஒரு சாமி பார்க்குறவ யாராக இருந்தாலும் சரி, என்னையும் சொல்லலை, யாராக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாங்களோ அவங்கள மதிங்க, அவங்கள கையெடுத்து வணங்குங்க. ஒரு கிளி சோசியம் சொல்கிறாங்களா அவங்களையும் கும்பிடுங்க. அவங்களும் இந்த கலியுகத்தில் நமக்கு நல்லது சொல்ல பிறந்தவங்க. அருள்வாக்கு கொடுக்குறாங்களா அவங்களையும் கையெடுத்து கும்பிடுங்க. இந்த கலியுகத்தில் தெய்வம் வந்து தேர்ந்தெடுத்து அவங்ககிட்ட உட்காந்து உங்கள் நல்லது கெட்டதெல்லாம் இந்த சொல்லுதுன்னா வந்து அவங்களையும் நம்ம வணங்கணும், நம்பிக்கையோடு வணங்கணும். அதனால் சாமி பார்க்குறது வந்து ஒரு எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரு இது என்ன ஒரு வேலையா அப்படிங்கிறாங்க. இதில் அவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குதுன்னு அவங்க சொல்கிறேன். மரத்தடியில் சும்மா உட்காந்துருந்தேன் பக்தி வந்துருச்சு, அதை வந்து அவங்க தெய்வமாக மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தினம் அவன் எழுந்திரிச்சு காலையில் குளிச்சு நேரத்துக்கு போய் அங்கே உட்காந்து பார்க்குறது கஷ்டம். அதனால் எதுவும் ஈஸி இல்லை. யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செய்கிறது வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டே செய்கிறாங்க. அது யாரும் யாரையும் வந்து ஈஸியாக நினைக்கக்கூடாது. இவங்க செய்கிற வேலை என்ன வேலை அப்படின்னு யாரும் குறை சொல்லக்கூடாது.
எல்லா வேலையிலும் எல்லா கஷ்டமும்.
எல்லா வேலையிலையும் எல்லா கஷ்டமும் இருக்குது. கஷ்டப்பட்டாத்தே அந்த பத்து ரூபாயை பார்க்க முடியும். உட்கார்ந்த இடத்துல அவங்க பார்க்குறாங்கன்னா அந்த தெய்வத்தை அவங்க வணங்கி அங்கே உரு ஏற்றி அவங்க மனசில் ஆழ் மனசில் வந்து அந்த தெய்வத்தை உன்னிச்சு வெளியில் கொண்டு வர்றது சின்ன விஷயமே கிடையாது. அதனால் எல்லாரும் செய்கிற வேலை கஷ்டந்தே. அதுக்காக யாரும் வந்து ஆமாம் என்ன இவங்க சாமி பார்க்குறாங்க, இவங்களுக்கு என்ன இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னா கஷ்டப்படுறாங்க. மம்பட்டி எடுத்து கூட வெட்டிடலாம். ஆனால் ஒரு தெய்வம் வந்து உள்ளே இறக்கி அவ சொல்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம்.
நம்பணும், அவ சொல்கிற வாக்கை நம்பணும். சரியா? பலிக்கும். தெய்வம் வந்து இதே பேசுது. யாரும் தானாக பேச முடியாது. அடுத்தவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தானாகவே பேச முடியாது. நம்ம நினச்சிக்கிட்டு சொல்ல முடியாது. தெய்வம் தான் இறங்கி பேசுது. இது உண்மையான சத்தியமான உண்மை. எனக்கு எல்லாம் ஆத்தா வந்து திண்ணுற பூசுனா வாத்தான்னே கூப்பிடுறேன் நான். சச்சுருவா வந்து பேசுகிறான். அதனால் நம்பிக்கையோட யார் வந்து யார் செய்கிற வேலையும் வந்து இழிவாகவும் நினைக்காம ஈஸியாக நினைக்காம எல்லாத்துலேயும் எல்லா கஷ்டமும் இருக்குன்னு நம்பணும். சரியா? எல்லாரும் அப்படி நினைப்போம். சரியா?